77 வயது நிரம்பிய ஐயா. அது மட்டும் இல்லாமல் விபத்துக்குள்ளாகி அவரால் சரியாக நடக்க முடியாது. இவ்வளோ ஒரு கஷ்டமான நிலைமையில கூட ஐயா கஷ்டப்பட்டு நிறைய சுயதொழில் செஞ்சு வர, மாடு வளர்க்குற, அதை விட ஆடு கோழி வளர்க்குற, அதை விட விவசாயம் செய்கிற.
2010 நான் இங்கே வந்தேன்.
ஓ
புலட்டு மாடுகள் செத்து போச்சு. சாகிற விட முழுக்க மாடு தாங்க.
இல்லாட்டி
எல்லாத்தையும் சேர்ந்து வந்தால் மாடுவேன். ஆக்களை கண்டா ஓடுங்க.
காலமே 7 கறக்கும்,
வீடு பக்கம் பின்னிடம் 3.5 4.
பின்னேரம் 3.5-4 லிட்டர் கறக்கும். என்ன
இது வந்து இப்போ ஒரு 1.5
1.5 வருஷம் எவ்வளோக்கு பண்ணீங்கள்?
1,10,000.
ஐயாவுடைய வீடோட சேர்ந்து வேற காணி இருக்குது. இவ்விடம் வந்து ஐயா விவசாயம் செய்கிற பகுதி. இப்படி அடைச்சு பாதை மாதிரி விட்டு இருக்குது. இதுக்குரிய காரணம் என்னன்னு சொன்னால், இந்த இடத்துல பாருங்க, இது மாடுகள் தண்ணி குடிக்கிற இடம், குளம் மாதிரி இருக்குது. இது வந்து மாடு தண்ணி குடிக்கிற இருக்குது.
99ஆம் ஆண்டு புருஷுட்டுனாங்க. நான் வழி கிடக்கும் முதல் புருஷுட்டு அதுலேயும் ஒரு கண்டு நின்றுட்டு.
குடி சுட்டது நின்றது.
ஓ, அதுலேயும் ஒரு கண்டு பெரிய மாடாக நின்று.
இதே நீங்கள் சொன்னீங்க ஆரம்பத்தில் இருக்குன்னு சொல்லி.
ஓ,
எத்தனை வருஷம் இது?
இது இப்போ 17 வருஷம் கண்டு 17.
17 வருஷம்.
அது அச்சிலம் கட்டினாங்க.
ஆக்சிடென்ட் பண்ண நீங்கள் எப்போ?
21ஆம்
21ஆம் ஆண்டு. எங்க?
இந்த கொரோனா பிரச்சனை.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது SP Seelan vlogs. இப்போ நான் நிற்கிற இடம் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் தனங்களப்பு பகுதியில் இருக்கிற அறிவுவெளி என்று சொல்கிற இடத்துல நிற்கிறேன். இந்த பகுதியை பார்க்க போனால் இங்கால விவசாயங்கள், அதை விட கால்நடை வளர்ப்பு இது வந்து அதிகமாக நடக்கிற இடம். இந்த பகுதியில் வந்து நாங்கள் வந்து இன்றைக்கு ஒரு வீட்டை வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்க்க போனால் ஒரு ஐயா இருக்கிறார். அந்த ஐயா பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஆடு மாடு வளர்ப்பு, அதை விட கோழி விவசாயம்னு சொல்லி சகல விஷயங்களையும் செஞ்சு கொண்டு வரார். உண்மையிலே வந்து ஐயா கிட்டத்தட்ட 70 வயசுக்கு மேற்பட்ட ஐயா தான். அவர் இந்த வயசுலையும் நிறைய விஷயங்களை செஞ்சு கொண்டு வரார். சுயதொழில் நிறைய செஞ்சு கொண்டு வரார். இப்போ நாங்கள் அந்த ஐயாவுடைய அந்த வீட்டு வளவு முன்னுக்கு தான் நிற்கிறோம். இப்போ நாங்கள் உள்ளுக்க போய் ஐயாவை சந்திக்க போகிறோம். சந்தித்து ஐயாவுடைய இந்த சுயதொழில் அனுபவங்களை பற்றி கேட்டு அறிய போகிறோம். சரி உறவுகளை, இதுவரைக்கும் SP Seelan vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாக்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க உறவுகளே. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் ஐயாவுடைய இந்த வீட்டுக்கு போகிற முன் பாருங்கோ, இந்த படலேக நிற்கிறோம். இந்த பகுதியில் பார்த்தோம்னு சொன்னால் பாருங்க, இதெல்லாம் வந்து மட்டையால் வரைஞ்சிருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. பனை மட்டை, சின்ன பனை, அந்த வடலின்னு சொல்கிற அந்த மட்டையால் எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்குன்னு பாருங்க. கதவு கூட அழகான் இருக்குது. அப்படி நாங்கள் உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு போய் பார்த்தோம்னு சொன்னால் இந்த பகுதி வந்து நல்ல அழகாக இருக்குது. முக்கிய காரணம் இந்த தேக்கு மரம், மிகப்பெரிய தேக்கு மரம் இருக்கிறபடியால் இவ்விடம் வந்து ஒரு பசுமையாக ஒரு சோலை மாதிரி இருக்குது பாருங்க. அப்படி எந்த பகுதியை பார்த்தோம்னு சொன்னால் வைக்கோல் இருக்குது. என்னன்னு சொன்னால் இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே மட்டையால் வடிவாக வரைஞ்சிருக்குது. எல்லைக்கு மட்டையால் வரைஞ்சிருக்கு. அதனால ஒரு அழகாக இருக்குது. அங்கே வைக்கோல் பறிச்சிருக்கு பாருங்க ஐயாவுடைய. அப்படியே இந்த பகுதியில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் நல்ல அழகான இடமா இருக்குது. பின்னுக்கு மாடுகள், கோழி, அங்கே பார்த்தா அவளுக்கு ஆடு நிற்கிது. அங்கே ஐயா இருக்கிறார். இப்போ நாங்கள் ஐயா போய் சந்தித்து ஐயாட கதைக்க போகிறோம். ஐயா என்னென்ன விஷயங்கள் சொல்கிறான்ட்டு நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். தொடர்ச்சியாக வீடியோவில் இருங்கோ. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா என்ன பேர்?
பொன்னையா, வைரமுத்து பொன்னையா,
பொன்னையா. வைரமுத்து பொன்னையா. இந்த இடத்துக்கு என்ன பேர் ஐயா? அருவழி என்ன?
அறுபது.
அருவழி என்ன? இப்போ நீங்கள் வந்து மாடு வளர்க்குறீங்களா என்ன? எத்தனை மாடு நிற்கிது?
இப்போ இது மூணும் அதோடு வந்து அங்கே
ஆ ஆ 4.
அங்கே ஒன்று.
அது அது 5 என்ன? 5 நிற்கிது என்ன? இது என்ன மாடுகள்?
இது ஒரு இப்போ பெரிய இதில் 5 லிட்டர் இருக்கும்.
பெரிய எண்ணம் தானே என்ன? பால் மாடு.
அதொண்டு பழைய முந்தின அடியில் வச்சிருக்கிற ஒரு மாடு சாந்தனையும் ஒரு அடியில் உள்ள மாடு வேணும் இல்லை.
ஓ
அதுக்கு
சரி பாப்பா, இப்போ நீங்கள் உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க. நீங்கள் எத்தனை வயசுல இதை ஆரம்பிச்சிருக்கீங்களா? உங்களோட இந்த மாடு வளர்ப்பு எத்தனை வயசுல நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க?
மாட்டு தொழிலுக்கே புறாந்திருப்பேன் போல அம்மா வேண்ட
அப்பா அம்மாவோட நீங்கள் சின்ன வயசுலேருந்தே ஆரம்பிச்சிருந்தீங்க என்ன? அப்புறம் நீங்கள் சொந்தமாக நீங்கள் வேண்டி வளர்க்க ஆரம்பிச்சது எத்தனை வயது கால பகுதியில்?
வேண்ட இல்லை தம்பி. இப்போ அம்மா அப்புறம் வேண்டிய சொத்து அந்த சாதி மாடு
ஓ இது அந்த மாடுகளா?
அதுகள் அது அதுகள் அப்படியே நின்றது, கணக்க நின்றது.
அது அப்படியே வந்தது. கணக்கு நின்றுதான்.
அப்போ அதுகள் பார்த்து கொண்டு வரைக்க அவைகள் மோசம் போய்க்க நான் தம்பி தங்கச்சி என்று இருந்தது சகோதரம் கணக்கை வச்சுருந்தேன் நான் 40 50.
ஆ ஆ ஆ ஆ 40-50 மாடு அப்படியே ஆரம்பத்துலையா? ஆ
அப்போ வச்சிருந்து அந்த மயோரட்டி குருவையை பேர்ந்து வளர்ந்து வந்து அவைகள் ஒவ்வொரு சம்பந்தங்கள் செய்து போவோம்.
ஓ ஆ ஆ
நான் தனியில் வந்தேன்.
ஓ
தனியாக வரைக்கும் அதில் ஒரு 15 மாடு வச்சிருந்தேன்.
15 மாடு.
இப்போ நாங்கள் இப்போ இந்த குடும்பம் ஆயினோடனே எனக்கு அவரவர் புரிஞ்சோடனே தனியாக தனியாக 15 மாடு, 15 மாடுலேயே ஒன்று தான் அது இப்போ வச்சிருக்கோம்.
ஆ ஆ ஆ அது உண்டு தான்.
மற்றவர்கள் பேருந்து காலப்போக்கில் இப்போ ஒரு 21ஆம் பேருந்து இடப்பெயர்வுகள் வந்து விட்டுட்டு போனோம்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
விட்டுட்டு போய் இங்கே வந்து மாடுகள் பிடிக்க இல்லை.
எத்தனையாம் ஆண்டில் நீங்கள் இங்கே இந்த இடம் போனது?
1999ஆம் ஆண்டு 11ஆம் மாதம்
99 என்ன 11 மாதம் என்ன? நீங்கள் எந்த இடத்துக்கு போயிருந்த நீங்கள்?
நாங்கள் ஐயா மீசாலையில்
ஆ மீசாவில்.
இருந்து பேருந்து கரவெட்டி மேற்கு மத்தனி
ஆ மத்தோனி. மத்தோனி அங்கே கரவெட்டி இருந்த நீங்களானே? திரும்ப இப்போ இங்கே வந்து குடியேறணும் எத்தனையாம் ஆண்டு?
மத்தனி வன்னிலேருந்து முகாமில் இருந்து தண்ணிக்குள்ளே போயிட்டோம்.
ஆ ஓ ஓ
அதோட இந்த பாதைகள் பூட்டுப்பட்டு போச்சு. அதோட இழப்போடு அந்த நம்ம மகளை 2 பேருக்கு
ம் ஆ
அப்படியே இங்கே வந்தோம்.
ம்
அதில் 4-5 வரைக்கும் இங்கே ஓடிட்டு இங்கே வந்து பேருந்து மீசாலையில் இருந்து பேருந்து அங்கே தேர முகாமால் வந்து
ஓ மீசாலையில் வந்து மீசாலை இருந்த நீங்கள். ஆ
சாவச்சேரியில் பறிச்சோம்.
ஆ
மீசாலையே போனோம்.
ஆ ஆ
அங்கே சொந்தக்காரர் இருந்தார். அவைகளோட இருந்துட்டு பேருந்து இங்கே விடுவார், இங்கே விடுவார் வந்தோம். இங்கே வந்து தச்சையில் விட்டுட்டு போன மாடு
எத்தனை அப்போ விட்டு போனீங்க? 15 மாடு.
விட்டுட்டு போய்க்க பையன்
15. அப்புறம் விலைக்கு அது நின்றதோ?
மாடுகள் நின்றது எல்லாம் 99 2010 நான் இங்கே வந்தேன்.
ஓ
கிழட்டு மாடுகள் செத்து போச்சு. சாகிறது விட முழுக்க மாடு தாங்க.
ஆ இல்லாட்டி
எல்லாத்தையும் சேர்ந்து வந்தால் மாடுதான்.
ஆ
ஆக்களை கண்டா ஓடுங்க.
ஆ
பேருந்து இவியல் சம்மள நாங்கள் இவியல் ஏதோ சாவச்சேரியில் இந்த இவியலோட தொடர்பு கொண்டு பேசியோ அவியல் இவியலோட தொடர்பு கொண்டு பேருந்து தண்ணி பகுதியிலேருந்து வரையலோட மாடுகள் பிடிச்சி அதை வேண்டிய கணக்காக போட்டு போய் எங்கட எந்த குறியில் பிபி என்று சுட்ட ஒரு 99ஆம் ஆண்டு குறி சுட்டுனாங்க.
ஆ அப்படியா?
நான் வெளிக்கிடக்கு முதல் குறி சுட்டு அதுலேயும் ஒரு கண்டு நின்றுட்டு, அதுலேயும் ஒரு கண்டு பெரிய மாடாக நின்று அதை அப்போ இங்கே வந்து கண்டோடனே அதுவும் கொடுத்தாங்க.
ஆ ஆ குறி சுட்டது நின்றது. ஆ ஆ
குழு இங்கே வந்து கண்டோடனே இங்கே வந்து கண்டோடனே இங்கே எங்கட மாடு வருதுன்னுட்டு பார்த்தோன்னே இப்போ வந்து இவ்விடமெல்லாம் படலி காடு அதுக்காக ஈண்டு போட்டேன்.
ஆ ஆ
கண்டு கண்டை போய் இந்த கண்டை தூக்கி போட்டு, இந்த கண்டு தூக்கி போட்டு தூக்கினேன்.
ஆ
இப்போ 14 15 வருஷமா 15 வருஷம்
ஓ இந்த மாடு என்ன இனம் ஐயா?
இந்த இனம் மாதிரியே சின்ன இனம்.
இதே நீங்கள் சொன்னீங்க ஆரம்பத்தில் இருக்குன்னு சொல்லி.
ஓ,
எத்தனை வருஷம் இது?
இது இப்போ 17 வருஷம் கண்டு 17
17 வருஷம். பால் தாரதோ? எத்தனை லிட்டர் சாதாரணமாக வரும்?
2.5 2.5.
2.5 வரும். இது
இதில் 3 மாடு விற்று போட்டு இது ஒன்று 80,000.
இது
5 லிட்டர் 5.
5 லிட்டரா? இதை விட இது பால் கூட வரும்.
ஓ, அதை பின்னிரம் 2.5 வரும்.
அப்படியா? அப்படி வருமா என்ன?
இதில் பின்னிரம் கிடக்கு.
இதில் பின்ன கரைக்கலாம், இதெல்லாம் வரும். அப்போ இந்த சின்ன என்ன மாதிரி எத்தனை மாதம் வரும்?
இது என்ன 6 7 6 7 மாதமாக.
7 மாதம் என்ன? நல்ல நிற்கிற அமைதியா நிற்கிறார்.
ம்.
இது என்ன எருவெல்லாம் மீதான் போகிற நீங்களோ?
ஓ,
இது என்ன? இது வந்து பால் மாடு பெரிய இனம் என்ன?
காலமே 7 வரைக்கும் பின்னேரம் 3.5 4 7 வரைக்கும் பின்னேரம் 3.5 4.
காலமே 7 கறக்கும், பின்னேரம் 3.5-4 லிட்டர் கறக்கும் என்ன? அப்போ இது வந்து நீங்கள் இப்போ எவ்வளோ காலம் வச்சுக்கிறீங்க?
இது வந்து இப்போ ஒரு 1.5
1.5 வருஷம். எவ்வளோக்கு பண்ணீங்க?
1,10,000.
1.10 என்ன? இது பால் மாடு விலை கொடுத்தாங்க என்ன? இது இப்போ இப்போதே காலப்பகுதியில் வந்து இப்போ விலை போகிறோன்னு சொன்னால் எவ்வளோ அப்போ பிறந்தது போகும்?
இப்போ 1.40.
ஒன்றா போகும், ஒன்றா போகும் என்ன? அப்படியா?
அப்புறம் இந்த மாடு கன்றுகள் உண்டாகும்.
ம்.
இப்போ 13 கண்டு 14 இந்த கண்டு, அந்த வெள்ளை கண்டு இது கண்டு 2.5 லிட்டர் பால் இருக்கும்.
அப்படியா?
இதுகள் கூட அதுவும் இதுவும் அது 5 லிட்டர்.
இப்போ சாதாரணமாக நீங்கள் எல்லாம் சேர்த்து எத்தனை லிட்டர் பால் கொடுப்பீங்க? கொடுக்குறோன்னு சொன்னால் இப்போ
இப்போ மகள் இங்கே ரெண்டவன் நீ கேட்க 5 லிட்டர்
கொடுக்குற நீங்கள் 5 லிட்டர் கொடுக்குறது.
5 7 8 வரும். சில நேரம் பெரிய மிஸ்டேக் அடித்தாங்க.
அப்படியா? குடிக்கிறேன் என்ன?
ம்.
என்ன ஒரு நேரம் காலா மட்டும்தான் கொடுக்குறதோ?
ஒரு காலை மட்டும்தான் நாங்கள் பின்னேரம் கொடுக்கணும்.
கொடுக்குறது இல்லை. இப்போ இதில் வர வருமானம் உங்களோட செலவுக்கெல்லாம் காணுமோ?
ஓ, சில
பிரச்சனை இல்லையோ? ம். இதை விட வேறு இப்போ நீங்களா தோட்டங்கள் வேலை செய்யறீங்களோ?
ஓ அது செய்தால் தான் அதில் இருந்து இப்போ காவிஞ்சு வாரதையும் வைக்கத்தான் வைக்கிறாங்க. கொண்டு போக மாட்டேன்.
நீங்கள் தோட்டம் செய்கிற நீங்கள்?
தோட்டம் செய்கிறாங்க. இந்த முளைக்கு வெளியால் உங்கள் தரையில் காய்ச்சங்கடி அதை நடுறது.
பக்கத்தில் இருக்கு தர.
ஓ, இந்தியாவிலையும் இருக்குது கத்தரி நடுறது.
அது
இப்போ விதைச்சு கிடக்குது. அது மழை இல்லை படுகுது.
அப்படியா? அப்போ பரவாயில்ல, உங்களுக்கு எல்லாம் வந்து வீட்டு சுத்த வரவே இருக்கு என்ன?
இனி எல்லாம் மழை வந்து நல்லா பெய்யத்தான் எல்லாம் தழைச்சி வரும் என்ன?
மழை வந்தோடனே கிணறுகள் திரவுகள் தண்ணி
அப்படியா?
மழை
என்னென்ன பேர் கூட செய்யற நீங்கள்?
கவுப்பி வைப்போம். ஏனென்றால் ஆஞ்சால் கூடு மாட்டுக்கு வைக்கலாம்.
ஓ
கவுப்பி இது ஏன்னா சுகமான வேலை போக்குவரத்து இல்லை இல்லை அரண் வந்து வேண்டுவினோம்.
ஓ ஆ
அப்போ அது வாய்ச்சால் வாய்க்காட்டி நட்டம் கொஞ்சம் கரைச்சல்.
ம்
கோழி நிற்கிது.
ஆ
கோழியும் சில காலத்தில் நோய் வரும். ஏதோ ஒன்று ஒன்று பெருக்கி அப்படியே பொழுது போய் கொண்டிருக்கும். மற்ற இவன் இது வருவத்தை அறியணும் இல்லை.
இது எத்தனை மாதம்?
இது 8 மாதம்.
8 மாதம் என்ன? இது என்ன இப்போ இந்த தொல்லு மேலே இருக்குது?
அது இந்த கொசி விடுவாங்க.
ஆ ஆ கொசு என்ன? ஆ இப்போ இதுக்கெல்லாம் என்ன மாதிரி வைக்கோலும் போடுறது
பைக்கிலும் போடுற தவிடும் கொஞ்சம் கொஞ்சம் புல் இனி புல்ல வரும் மாதிரி மழை
தவிடும் போடுறதா? அப்படியா? ஆ ஓ மாறி வரைக்கும் புல்லு தானே என்ன?
புல் மழை பெய்தா ஒரு 5-6 நாள் அந்த புல்லு தான் இப்போ வந்து எல்லாம் முளை.
ஆ அப்படியா? எது உங்களோட நீங்கள் இதெல்லாம் இங்கே உங்களுடைய இப்போ இதெல்லாம் உங்களோட ஐயா?
ஓ இதில் ஐயா இந்த மட்டை கிஞ்சால் ஏந்தி அங்கால மகளுக்கு சீதனம் கொடுத்தது நான் தான் இப்போ பார்க்குறேன்.
ஆ அப்படியா? ஆ பார்க்குறீங்க என்ன?
ஓ
அப்போ நீங்கள் இதுக்குள்ளே எல்லாம் வந்து விவசாயம் செய்வீங்க.
ஓ
அப்போ உங்களுக்கு வீட்டு பக்கத்தில் சேர்ந்து எல்லாம் இருக்குது செய்கிறோம், பிரச்சனை இல்லை என்ன?
ஓ ஓ மற்ற இது பிறகு ஓட்டியிருக்கிறேன் தண்ணிக்கு.
ஓ
மற்ற மிஷின் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த பழுதாக போச்சுன்னு திருத்தவங்க மழை பெய்த முடியத்தானே துவங்குவோம்.
ஆ அப்படியா? இது பணம் பார்த்து யார் போட்டு?
என்ன இதுக்கு உள்ள கரங்கால எடுத்தேன்.
நீங்களும் போட்டு? ஆ ஆ வருஷம் வருஷம் போடுறீங்களோ?
ஓ
இப்போ நீங்கள் இப்போ போட்டுனீங்களானே எத்தனை மாதம் நீங்கள் கிண்டி கிழங்கு எடுப்பீங்க?
ஓ மூன்றாம்.
3ஆம் மாதம் என்ன? ஆ கோழி கூடி இருக்கு என்ன?
ஓ
எத்தனை கோழி நிற்கிது?
இப்போ ஒரு 12 13.
கோழி நிற்கிது. ஆ இப்போ இங்கே உங்களுக்கு பின்னுக்கெல்லாம் பத்தில இருக்குது, கோழிகளுக்கு பிரச்சனை இல்லை, இந்த கீரியல் வந்து பிடிக்கிற பிரச்சனை ஒன்றும் இல்லையோ?
இல்லை பாதுகாப்பு 3 நாள்.
ஆ நான் 3 நாள் நிற்கிது என்ன? ஆ அப்போ பிரச்சனை இல்லை என்ன? இதான் கூட வாழ்க்கையோ?
இல்லை இது கொஞ்சம் சவரம் எல்லாத்துக்கும் பாவிக்கிறோம்.
சவர் தண்ணி என்னய்யா?
நல்ல தண்ணி ஆயில இருக்குது இந்த கோயிலடியில்.
ஆ ஆ குடிக்க நல்லா தண்ணி நீங்கள் அங்கே எடுக்கிறது.
மற்ற அதுவும் நல்ல தண்ணி.
ஆ
அதில் குடிக்க பாவிக்கக்கூடாது தானே.
ஓ
அது மாடுகளாக
இப்போ அதுக்குள்ளேயே நீங்கள் புரிம்பா அடைச்சிருக்குது அது ஒரு.
அதுக்கு துறவு கட்டியிருக்கணும் ஐயா.
ஓ
அப்போ இதுக்கு பயிர் செய்தால் இந்த மாடுகள் கொண்டு வைக்க இதுக்க வரும் இல்லை, அதில் ஒழுங்க விட்டு ஒழுங்க மாதிரி விட்டுருக்கு.
ஆ அப்படியா அப்படியா? ஆ ஆ என்ன செம்மறியாடோ?
ஓமா இப்போ குட்டியாக வேணும் ஏதோ கிரகங்கள் கூட ஆண்டுகிறேன்.
ஓ
அதுக்கு கட்டினா நல்ல உண்டு
ஆ அப்படியா? எவ்வளோக்கு பண்ணீங்கள்?
ஐயா. இதில் ஒரு பெரிய ஆடை விற்று போட்டு 15,000க்கு இது 15,000
ஆ அப்படியா?
உண்டை விற்று உண்டை வேண்டும்.
இது எங்கே பண்ணீங்க?
இது அங்கே மரம்
மரம்புல
இவையில 2-3 பேர் நின்றவை இப்போ கொடுத்துட்டேன்னா இனி நீ தாய் மாடு குட்டித்தாச்சு.
கொடுத்துட்டீங்க. ஆ. இவன் தான் ஆடு நிற்கிற பகுதியோ?
ஓ
ஆ. இப்போ இங்கே எவ்வளோ ஐயா போகும்? ஆடு எவ்வளோ போகும்? இங்கே கூட மாதிரி எவ்வளோ போகும்?
இப்போ ஐயா நான் கொடுத்தது 2 கிடாயும் ஒரு மறியும் 65,000.
65,000.
25,000 பெரிய மறை இதுன்னு கேட்டால் அது பொண்ணு பெருசு கிடாயிரம் இது 3 குட்டி ஈண்டது 3 குட்டி என்னது அதில் மறை குட்டி இது நிற்கிது ரெண்டும் குட்டி.
ஆ ஆ அப்படியா? ஆ ஆ அப்படியா?
இனி இது இப்போ குட்டி தாச்சி சில நேரம் ரெண்டு வேணும் எல்லாம் முதல் முறை ஒன்று வேணும். அது எங்களோட காலத்துக்கு
அப்போ ஐயாக்கு எத்தனை வயது?
70.
77. இப்போ 77 வயதுலேயுமே ஐயா நீங்கள் வந்து ஆடு வளர்க்குறீங்க, மாடு வளர்க்குறீங்க, கோழி வளர்க்குறீங்க, அதை விட விவசாயம் செய்கிறீங்க என்ன? இப்போ இந்த மாதிரி வந்து எல்லாருமே இந்த காலத்தில் இருக்க மாட்டேங்க.
அது ஆக்சிடென்ட் பட்டினம் தம்பி
ஆக்சிடென்ட் பண்ண நீங்கள் எப்போ?
21ஆம் இந்த கொரோனா பிரச்சனைக்கு அது இங்கேருந்து அங்கே ஒரு சுண்டு குளத்துலேயே அவசரம் நடக்குது.
21ஆம் ஆண்டு. எங்கே எங்கே?
அதில் நானும் ஒரு பங்கு செய்து கொண்டு வந்தேன்.
ஆ
ஒரு நாள் திருவிழா அதுக்கு பூஜை போய் இவ பாலை கொண்டு போட்டு இப்படியே போனேன். போட்டால் இப்போ வந்து நான் ரெண்டு போட்டு அப்போ ஒரு நேரம் தானே ஒரு சுவர் இருந்த ஒரு தலை சுற்று இந்த கை சில நேரம் புராய்க்கிறது.
ஆ
அந்த பிள்ளையாளுக்கு நான் சுண்டு குளம் நீங்கள் வார அந்த வழியில இந்த கரையில் இருக்குது.
ஆ இருக்கா?
பிள்ளையாளுக்கு போய் பிள்ளையாள் பூவா அங்கே ஏதோ இடரப்பட்டு நினைக்கிறேன். அப்போ சுகாதார இது நடந்தது, சமைக்கக்கூடாது அந்த கொரோனாக்கு.
ஓ அப்போ கொரோனாக்கோ? ஓ
அப்போ இவை எழுதினோம் இங்கே புக்கையை வச்சுட்டு அங்கே ஒரு வீட்டில் கரையாச்சுட்டு வந்து என்னென்ன செய்யணும்னு நான் அரிசின சாமான் வேணும் வரணுன்ட்டு அதால் அவளுக்கு இப்படி நான் இந்த கரையால் போகணும் இந்த கரையாலான்னு போகணும்.
ம்.
கோயில் இந்த பக்கத்தில் ரோட்டுக்கு ரோட்டால் வழிக்கிட்டு இப்படி வந்து இந்த கரையால் இல்லை போகணும் இங்கே போய் நான் இந்த கரையாலே ஓடிக்கொண்டு வந்தேன்.
ஓ நீங்கள் மாறி போனீங்களே.
மாறி போனேன்.
ஆ
இங்கே அதில் ஒரு கடை கிடக்கும் முன்னுக்கு கோயிலடியால் இங்கே இருந்து போவோம். முன்னுக்கு ஒரு கடை கிடக்கு சோதியட்ட கடை வந்து அந்த கடையிலே அரிசின சாமான் கிடந்த இப்போ வேண்டும் அங்கே பார்த்தேன்னா அந்த நேரம் இந்த இது வந்துட்டு இந்த சுவர் வந்துட்டு அப்போ ஒரு தலை சுத்தம் வந்துடுது.
என்ன
வாகனம் வந்தது தெரியல.
தெரியலையே உங்களுக்கு?
டக்கண்டு இங்கே திருப்பினேன். கிட்டவர் தான் வாகனம் வந்து பார்த்துட்டு நான் இப்படி பின்னுக்கு குதிச்சேன்.
ஆ
பின்னால் பின்னால் அதுக்கே புடன் வரணும் இதிலே அடிச்சு சைக்கிளுக்கு மேலே வாகனம் ஏறிட்டு அவர் டாக்டர் அவருடனே டிரைவர் ஓடி வந்தார்.
ஆ
இறங்கி நான் உடனே வந்து என்ன நான் இப்படி விழுந்துட்டேன், எலும்பு முறிஞ்சு போச்சு, அந்த பொனட்டை அரைச்சி போச்சு.
ஆ ஆ
இப்போ அந்த சைடு தான் நான் பின்பக்கத்தாலே நின்று குதிக்க நின்று வைக்கல அந்த பொனட்டாவுக்கு அடிச்சு சைக்கிளை விட்டுட்டேன்.
சைக்கிளுக்கு மேலே கார் ஏறிட்டு எனக்கு பன்னெண்டு அடிச்சு போட்டு நான் இந்த கரையில் அங்காளி கரையில் வந்தேன். எந்த நடந்தது அவர் தான் இந்த ஆம்புலன்ஸுக்கு போய் தூக்கி எறிஞ்சு ஏதோ பார்த்து.
என்னென்னு சொன்னால் வந்து ஐயா, உங்களுக்கு இவ்வளோ தூரம் இது நடந்து இவ்வளோ பிரச்சனை இருந்தும் நீங்கள் இப்போ வரைக்கும் சளைக்காமல் உழைக்கிறீங்களானே, அது ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். இந்த காலத்தில் இளைஞர்கள் கூட இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உழைக்க மாட்டேனாங்க, ஏதோ ஒரு வேலை செய்வாங்க. ஆனால் நீங்கள் பாருங்க, இவ்வளோ வயசாகி உங்களுக்கு விபத்து நடந்து நீங்கள் உடல்நிலை இயலாமல் இருக்கீங்க. அப்படின்னு நீங்கள் என்ன செய்றீங்க? ஆடு மாடு வளர்க்குறீங்க, விவசாயம் செய்கிறீங்க. இதில் வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயங்கள் எல்லாம் வந்து படம் எடுக்கிறோம். ஐயாமெல்லாம் காட்டுறார்.
ம்.
அப்போ நாங்கள் படம் எடுக்கணும், நீங்கள் ஏன்னு கேட்குறீங்க இல்லையே?
அப்படி கேட்கையா பார்க்க வந்த நீங்கள் வந்து என்ன அப்படி கேட்குறேன்.
சரி, இப்போ நாங்கள் வந்து சொல்கிறோம், இந்த ஃபோனில் பார்க்குறீங்களா யூடியூப்னு சொல்கிறது உலகம் எல்லாம் பார்ப்பினோம். அதுக்கு தான் நாங்கள் போடுறோம், இந்த வீடியோ எடுக்கிறோம். சரியானே? இப்போ ஐயாவும் நீங்களும் தான் இருக்கிறீர்கள். இப்போ ஐயா வந்து இந்த வயதுலையும் கஷ்டப்பட்டு நிறைய தொழில் செய்கிறார், நாங்கள் ஆடு மாடு விவசாயம் செய்கிறார். அதை பற்றி நாங்கள் வந்து யூடியூப்பில் போட போகிறோம், உலகம் எல்லாம் பார்ப்பினோம். அதுக்கு தான் எடுத்து போட்டுனாங்க, மற்றபடி பயப்படுத்தவே இல்லை. சரியானே? அப்போ என்ன மாதிரி எப்படி இருக்கிறீர்கள்?
வரத்தம் தானே நேரம்.
என்ன செய்யறது வருத்தம் தான் என்ன, எல்லாருக்கும் வருத்தம் என்ன செய்யறது? அம்மாவுக்கு எத்தனை வயது?
அப்பா பார்க்க 2 வயது குறையும்.
2 குறைவா? அப்போ ஐயா 77, உங்களுக்கு 75 என்ன? சரி, அப்போ நாங்கள் இப்போ உங்களோட இதெல்லாம் பார்த்தோம் நாங்கள். நீங்கள் வந்து ஐயா கஷ்டப்பட்டு நல்லா செய்கிறார், நல்லா வடிவாக இருக்குது பார்க்க, விட நேரம் சுத்தமாக இருக்குது. ஆடு மாடு வளர்க்குறீங்க. இந்த காலத்தில் இந்த மாதிரி எல்லாம் வந்து ஆடு மாடு கோழி விவசாயம்னு சொல்லி ஒரு கிராமத்தில் இந்த மாதிரி எல்லாருமே செய்ய மாட்டேனோம். சந்தோஷமா இருக்குது. இப்போ உங்களை போல மக்கள் தான் நாங்கள் நிறைய பேரை தேடி போய் சந்திக்கிறோம். நாங்கள் ஏன்னு சொன்னால் வந்து உங்களை போல மக்களுடைய அனுபவங்கள் வந்து பார்க்குறாங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். இப்போ இந்த வயதுலையும் இந்த ஐயா இப்படி செய்கிறார், இவ்வளோ செய்கிறாருன்னு சொல்லிக்க எங்களால் இன்னும் என்னெல்லாம் செய்ய முடியும்னு சொல்லி பார்க்குற மக்கள் யோசிக்கணும். சரி ஐயா, அப்போ உங்களை சந்திச்ச சந்தோஷமா இருக்குது.
ஓ நன்றி.
நாங்கள் இப்போ வெளிக்கிட போகிறோம், வேறு ஒரு இடத்துக்கு போகணும். சந்திச்ச சந்தோஷம். நிறைய விஷயம் சொன்னீங்க, உங்களோட வேலை நேரத்தில் மெனக்கட்டு நிறைய விஷயம் சொன்னீங்க. இப்போ திரும்ப நாங்கள் உங்களை வந்து சந்திப்போம். இன்றைக்கு இல்லை, இன்றைக்கு போனாலும் உங்களை மறக்க மாட்டோம். திரும்ப நாங்கள் கட்டாயம் உங்களை வந்து சந்திப்போம். சரி, அப்போ நாங்கள் வலிக்கிறோமே ஐயா.
ஓ சந்தோஷம், நன்றி.
சார் நன்றியா. பாருங்கோ ஐயா, அந்த ஏழாத நிலையிலையும் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாடுகளை வளர்த்து வர்றாரு பாருங்கோ. உழைக்கிறதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறார். உண்மையிலேயே வந்து இது ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். இவ்வளோ சிரமத்தின் மத்தியான இதை இந்த தண்டை சீர்திருத்தம் செஞ்சு கொண்டு வர.
இந்த பகுதியில் பாருங்கோ, இதுதான் அந்த கூடி உன்றோன்னு சொல்கிறது பாருங்கோ. என்ன மாதிரி ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி மாடு கஞ்சி குடிக்குது. அதே நேரத்தில் கோழி எல்லாம் நின்று அந்த கஞ்சியிலேருந்து வெளியே ஊற்றப்பட்ட அந்த தவிடு அது எல்லாத்தையும் வந்து கொத்தி கொத்தி சாப்பிடுது பாருங்கோ. அப்படி இஞ்சால ஒரு ஆள் நிற்கிறார். இதான் சொல்கிற ஒற்றுமையெல்லாம் கூடி உன்றோன்னு சொல்கிறது. இப்போ அப்படியே எந்த பகுதியில் பார்த்தோம்னு சொன்னால் பாருங்க, நல்ல ஒரு வடிவான ஒரு ஆள் நிற்கிறார். பார்ப்போம் பாருங்கோ. நல்ல சின்ன ஆளாக இருக்க, நல்ல வடிவாக இருக்கிறார், நல்ல ஆளாக இருக்கிறார். பயந்து போகிறார், அடிக்க வார. இப்போ இந்த பகுதியில் பார்த்தா நிறைய மட்டைகள் இருக்குது பாருங்க, பனை மட்டை இருக்குது. சொல்ல போனால் இந்த மட்டையெல்லாம் வந்து எங்கள் இடங்களை நாங்கள் வந்து காசுக்கு தான் வேண்டிக் கொள்ளணும், பயங்கர கஷ்டம் கிடைக்கிறது. இப்போ இங்கே பார்க்க போனால் நிறைய பனை மரங்கள் சுற்றி வர நிற்கிது. அப்போ ஐயா பாருங்க, விழுகிற அந்த ஓலை எல்லாம் எடுத்து வெட்டி மட்டையில புரிமையாக வச்சிருக்கிறார். ஏன்னு சொன்னால் மட்டை இங்கே கூடுதலாக உங்களுக்கு தெரியும், வேலிகளுக்கு பாவனைக்கு கட்டாயம் மட்டை தேவை. தொடர்ச்சியாக எல்லா வேலையுமே மட்டையெல்லாம் இருக்குது. அதாலாம் இப்போ ஐயா பாருங்க, புதுசு புதுசாக விழுந்த அந்த காவோல் அந்த மட்டை எல்லாத்தையும் வந்து வெட்டி வச்சிருக்கிறார். அங்கால ஓலைகள் இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு முக்கியமான இடத்தை காட்ட போகிறோம், வாங்க பார்ப்போம். இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஐயாவுடைய வீடோடு சேர்ந்து பாருங்க காணி இருக்குது. இவ்விடம் வந்து ஐயா விவசாயம் செய்கிற பகுதி பாருங்க, விவசாயம் செய்கிற பகுதி. இப்போ இங்கே பாருங்க, எல்லாம் வந்து வேலி அடைச்சிருக்குது. அப்படி அடைச்சி பாதை மாதிரி விட்டு இருக்குது. இதுக்குரிய காரணம் என்னன்னு சொன்னால் இந்த இடத்துல பாருங்க, இது மாடுகள் தண்ணி குடிக்கிற இடம் பாருங்க, குளம் மாதிரி இருக்குது. இது வந்து மாடு தண்ணி குடிக்கிற குளம் இருக்குது. இப்போ ஐயா அடைச்சக்கூடிய காரணம் என்னன்னு சொன்னால் அங்கால பயிர்கள் நிற்க மாடுகள் உள்ளுக்கு போகாமல் அந்த இடத்துல இருந்து மாடுகள் அப்படியே இந்த வழியா வந்து அப்படியே தண்ணியை குடிச்சிட்டு இதுக்குள்ள விளைப்பாரும் திரும்ப இந்த பக்கத்தால போகும். அப்போ இங்கால பார்க்க போனால் ஐயா பயிர் செய்கிறபடியால் இங்கால எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இப்போ வேலி அடைச்சபடியால் உள்ளுக்குள்ள ஆடு மாடு எதுவும் போகாது. அதெல்லாம் படியால் மட்டையால் அடைச்சிருக்கு பாருங்க. உண்மையாக வந்து ஒரு பெரிய பரப்புன்னு சொல்லுவாங்க, நிலப்பரப்பு. ஐயாவுக்கு இந்த ஆடு மாடுகளோடு சேர்ந்து அப்படியே விவசாயம் செய்யக்கூடிய ஒரு பெரிய நிலப்பரப்பு. பார்த்துருப்பீங்க வீடியோவில், ஐயா வந்து 77 வயது நிரம்பிய ஐயா. அது மட்டும் இல்லாமல் விபத்துக்குள்ளாகி அவரால் சரியாக நடக்க முடியாது. இவ்வளோ ஒரு கஷ்டமான நிலைமையில கூட ஐயா கஷ்டப்பட்டு நிறைய சுயதொழில் செஞ்சு வர, மாடு வளர்க்குற, அதை விட ஆடு கோழி வளர்க்குற, அதை விட விவசாயம் செய்கிற சகல விதமான இந்த சுயதொழிலை செஞ்சு வர, ஏலாட்டையும் கூட கஷ்டப்பட்டு இன்று வரைக்கும் செஞ்சு கொண்டு வர. உண்மையில வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். இந்த காலத்தில் வந்து இருக்கிற நாங்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி பல தொழிலை செய்வோமா தெரியாது. ஆனால் அந்த காலத்தில் இருக்கிற ஆக்கள் ஐயா மாதிரி ஆக்கள் பல பேரும் இப்படித்தான் வாழ்ந்து வரினோம். அதுக்கு இந்த ஐயா வந்து ஒரு உதாரணம்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்தை கட்டாயம் மறக்காம கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. SP Seelan vlogs YouTube channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கும் முறை விடைபெறும் நான் உங்கள் எஸ்பி சீலன். நன்றி, வணக்கம் உறவுகளே.